இன்றைக்கி காலையிலே ரொம்ப ரொம்ப சொதப்பலாக ஆகிப்போச்சு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்தோட ஓலை இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் நான் வந்து அடுப்பு பற்ற வைப்பேன். அதனால் நல்லாவே சூப்பராகவே எரியும். ஃபஸ்ட்டு அதை வந்து பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் விறகு வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி நியூஸ் பேப்பரை வச்சு வேகமாக பற்ற வச்சேன். சுத்தமாக பற்றவே இல்லை, ரொம்ப லேட்டாகி போச்சு சோறு செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் வேக வேகமாக வந்து பார்த்திங்கன்னா விறகு அதிகமாக வச்சு சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா சோறு செய்யறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் தான் தோசை மாவு கொஞ்சோண்டு இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் கேரட்டும் சேர்த்து அது கூடவே ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றி தோசை வந்து சூப்பராக வந்து சுட்டு எடுத்தேன். இதுக்கு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாத்தனார் வீட்டிலேருந்து கொடம்புளி மாமியார் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது இந்த மாதிரி தான் இருந்தது எடுத்துகிட்டு வரும்போது. அதுக்கப்புறம் இங்கே கேரளாவில் வெயில் இல்லை இல்லைங்களா, மழை டைமுன்றதால ஸோ இந்த அடுப்பு பின்னாடியே வச்சு தான் காய வச்சோம். கடைசியாக பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி காஞ்சி வரணும் கொடம்புளி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.